அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது மிக மிக சிறப்பு வாய்ந்த பல்வேறு அம்சங்களோடு வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி, ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அது ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அடுத்ததாக நாளைக்கு ஆடி மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது ஆடி மாத வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தின் முப்பது நாட்களுமே விசேஷம் வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே ஸ்பெஷல். அதுவும் ஆடி வெள்ளி சொல்லவே வேண்டாம், கோவில்களில் பார்த்திங்கன்னா ஒரே கொண்டாட்டமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்பும் இந்த நாளில் இருக்குது. அடுத்ததாக நமக்கு எட்டு எட்டு அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சேர்க்கை வந்து இருக்குது. இந்த எட்டுங்கிற நம்பர் குறித்து நம்மளுடைய சேனல் வியூவர்ஸ்க்கெல்லாம் நல்லா வந்து தெரியும். ஏன்னா அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எட்டாவது மாதம். அதே போல் இந்த திதி அஷ்டமி திதி இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அப்போ இந்த சேர்க்கையும் நமக்கு இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமான பணவரவுக்குண்டான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அவசியம் வந்து செய்யுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தில் பாதி நாட்கள் தாண்டறதுக்குள்ளாரையே சம்பளம் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீந்து போயிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருப்பாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை நைட்டு அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, காலையில் குளிக்கும்போது இது மாதிரி குளிக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்து குளிக்கலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அடுத்தது நாளைக்கு ஆடி வெள்ளியாக இருக்கிறதுனால நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்தும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் வந்து சேர்த்த போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கக்கூடிய தயிர் தான் நம்ம சேர்த்த போகிறோம். இந்த தயிர் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடையில் வாங்கின தயிராக இருந்தாலும் சரி, வீட்டில் உரைய வச்ச தயிராக இருந்தாலும் சரி, இதை வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அல்லது ஒரு ரெண்டு சொட்டாவது எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்து இந்த தண்ணீரை நம்ம இன்னும் கொஞ்சம் பணவசிய குளியலாக மாற்றலாம். எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த எட்டு எட்டு சேர்க்கை இருக்குது இல்லையா, அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும்ன்ட்டு சொன்னேன் இல்லையா. இப்போது அந்த எட்டுங்கிற எண் எதுக்கு ரிலேட்டடானதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது. வாழ்நாள் முழுக்க நமக்கு பணம் வேணும், இந்த மாதம் முழுக்க பணம் வேணும், பணங்கிறது முடிவில்லாமல் வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த சிம்பிளை பயன்படுத்துறது நல்லது. இப்போ இந்த சிம்பிளை உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இது போல் பணவசிய குளியல் இருக்குதுன்ட்டு உங்கள் கணவர்கிட்டையும் சொல்லுங்கள். அவர் விருப்பப்பட்டாருன்னா அவரே இது போல் தயிர் சேர்த்துட்டு இன்ஃபினிட்டி வரைஞ்சிட்டு குளிக்கட்டும். இல்லை நான் குளிக்கிறேன் நீயே தயார் பண்ணி கொடுன்னு சொன்னாலும் நீங்கள் இது மாதிரி தயார் பண்ணிடுங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாருன்னா போதும். இப்போ ஒரு வேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே நமக்கு இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணி குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பு. சரி, அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போ நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட சிம்பல் வந்து நான் வந்து மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு கையில் வந்து வரைஞ்சிக்க சொல்லுவேன். அதே சிம்பலை தான் நம்ம இந்த முறையும் வந்து வரைய போகிறோம். ஏன்னா புதுசாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க இல்லையா, அதனால் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுட்டு இதை ஒவ்வொரு மாதம் முதல் தேதியிலையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் இந்த சிம்பலை வரைகிறதுக்கு நீங்கள் பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது சிறப்புங்க. அதனால் நாளை இரவுக்குள்ளே நீங்கள் அந்த கலர் பேனா வீட்டில் இல்லைன்னா கூட கடையில் வாங்கிட்டு வந்து மறக்காமல் இந்த சிம்பலை வந்து உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, அடுத்ததாக நிலைவாசலில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இப்போ ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்கள் நிலைவாசல் படியெல்லாம் வந்துட்டு தூய்மைப்படுத்துவீங்க இல்லையா, இதே மாதிரி வந்துட்டு தூய்மைப்படுத்துங்க. எப்போதுமே பண்ணுறதை காட்டிலும் இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் கலந்துட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் நிலைவாசல் படியை வந்து சுத்தம் பண்ணுறது, மேலும் கோலம் போடக்கூடிய இடத்துல தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்தது சந்தனமோ மஞ்சளோ ஏதாவது ஒன்று நீங்கள் நிலைவாசல் படிக்கு வந்துட்டு பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இந்த குங்குமத்தில் நான் எப்பவும் சொல்கிறது தான், வெறுமனே குங்குமம் விடாமல் நீங்கள் வந்து பச்சைக்கற்பூரத்தை பவுடர் மாதிரி பண்ணி அது கூட சேர்த்து வைக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் பொடியோடு சேர்த்து நீங்கள் வைக்கலாம். அடுத்தது நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து பார்த்தலாம். நீங்கள் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை ஒரு பக்கம் மட்டும் ஏற்றினீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து ரெண்டு செம்பருத்தி இலை கிடச்சிச்சின்னா அது வந்து எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை கிடைக்காதவங்க வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அதாவது வெள்ளை நிற அஸ்கா வந்துட்டு நீங்கள் வைங்க. இந்த வெற்றிலையில் கொஞ்சம், இந்த வெற்றிலையில் கொஞ்சம், இல்லைன்னா செம்பருத்தி இலையில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இப்போது இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு அகல் விளக்கு வந்து வைங்க. இந்த இலையில ஒன்று, இந்த இலையில ஒன்று அப்படின்னு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. மறக்காமல் மல்லிகை பூக்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பூக்களை வாங்கி நீங்கள் இந்த விளக்குக்கு பக்கத்தில் வந்து போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கரனுக்குரிய முக்கியமான பொருட்களில் இந்த மல்லிகை பூவும் ஒன்று, மகாலட்சுமிக்கும் மிகவும் பிடிக்கும். அதனால் நிலைவாசல் படியை நம்ம கம கமன்னு வச்சுக்கிட்டோம்னாவே எல்லா தெய்வங்களுமே நம்மளுடைய வீட்டுக்கு வரத்துக்கு ஏங்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மல்லிகை பூ எடுத்து இந்த விளக்குக்கிட்ட கொஞ்சம், இந்த விளக்குக்கிட்ட கொஞ்சம் அப்படின்னு வச்சுருங்க. அடுத்து வீட்டில் டைமண்ட் கற்கண்டு இருந்தது அப்படிங்கும்போது ரெண்டு ரெண்டு டைமண்ட் கற்கண்டு இந்த அகல் விளக்குலையும் அந்த அகல் விளக்குலையும் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இப்போது நிலைவாசலில் வச்சுருக்கிற இந்த விளக்கானது காற்றடிச்சு அப்படியே அணைஞ்சிருச்சு, இல்லை மழையேறிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விளக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த வெற்றிலையில் செம்பருத்தி இலையில நம்ம சர்க்கரை வச்சோம் இல்லையா, இப்போ இதை நீங்கள் அப்படியே இலையோடு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் எங்கே வந்து மரம் செடி கொடியெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் குனிஞ்சு பரிமாறுற மாதிரி நீங்கள் வச்சுட்டு வாங்க. அப்படியே தூக்கி எறியக்கூடாது, பொறுமையாக வந்துட்டு குனிஞ்சு அதை வந்துட்டு நம்ம எறும்புகளுக்கு வந்துட்டு தானமாக கொடுக்கணும். சரிங்களா? இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. சுக்கரனுக்கு உரிய பொருளை அவருக்குரிய கிழமை அன்னைக்கு நம்ம தானம் கொடுக்கறதே சிறப்பு. அதனால் அவசியம் இது போல் தீபம் ஏற்றி அந்த சர்க்கரையை வந்துட்டு நீங்கள் தானம் கொடுத்துருங்க. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.